1000 நேயர்களை கொண்ட AI pechu சேனலுக்கு எல்லாரும் வாங்க வாங்கன்னு வரவேற்கிறேன்.
அடடடடடடா!
ஆமா.
என்ன ஒரு ஆரம்பம்!
ஓகே. இந்த வீடியோல நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா, Apple வந்து Apple intelligence ஏஐக்கு வந்து ஒரு புது பேர் வச்சிருக்காங்க. Apple intelligence சொல்லிட்டு. அது பத்தி நம்ம பார்க்க போறோம். இது வந்து Apple வந்து ஒரு மாதத்திற்கு முன்னாவே வந்து இதை பத்தி வெளியிட்டிருந்தாங்க. ப்ளஸ் இது எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு ஆன்லைனில் மெட்டீரியல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம்.
இந்த Apple intelligence வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்களோட அப்ரோச் ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஒரு ஏஐக்கு வந்து ஒரு நல்ல யூஸ் கேஸாகவும் ஒரு நல்ல அப்ளிகேஷனாகவும் இருக்கணும்னு எனக்கு தோணுது ஆக்சுவலாக. ஸோ இந்த Apple intelligence வந்து மெயினாக எனக்கு ஏன் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குன்னா, இது வந்து அவங்க வந்து ஒரு personal intelligence சொல்கிறாங்க. ஓகேவா? சிம்பிளாக சொல்லணும்னா, உங்களுக்கு ஒரு Personal assistant, ஒரு பிஏ இருந்தால் அவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க. ஓகேவா? டெய்லி உங்களுடைய எவ்ரி ஆக்ஷன்ஸை நோட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் என்னன்னு தெரியும், நீங்கள் எங்கே சாப்பிடுவீங்க, நீங்கள் எந்த சினிமா உங்களுக்கு பிடிக்கும், எந்த ஃப்ளைட்டை சூஸ் பண்ண விரும்புவீங்க, நீங்கள் ஒரு லெட்டரை வந்து நீங்கள் வந்து இதெல்லாம் ஒரு டைப் அடிச்சுட்டு வாமா இல்லை வாங்க அப்படின்னீங்கன்னா அவங்க வந்து டைப் பண்ணி எடுத்து வருவாங்க. இல்லை வந்து எனக்கு வந்து இந்த நியூஸ் ஆர்டிக்கிளை வந்து நீங்கள் படிச்சு இதில் என்ன சொல்லுதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா அந்த பிஏ வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இது உங்கள் அக்கௌண்டிங் ஹெல்ப் பண்ணுவாங்க, உங்களுக்கு பல விஷயங்களுக்கும் டெய்லி ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஹெல்ப் பண்ணுவாங்க. இது மாதிரி ஒரு Personal assistant ஒவ்வொருத்துக்கும் இருந்தால் எப்படி இருக்கும், அதுதான் வந்து இந்த Apple intelligence கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் ஐடியா இருக்குது ஆக்சுவலாக. இதில் மெயினாக அந்த Apple intelligence என்ன பண்ணுறாங்கன்னா,
அயர்ன் மேன் ஜார்விஸ் மாரி சொல்றீங்க.
ஜார்விஸ் வந்து அந்த படத்தில் வர்றது வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருந்தது. அது நிறைய ப்ராப்ளத்தெல்லாம் சால்வ் பண்ணுற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு சிம்பிள் பிஏ, ஓகேங்களா? நீங்கள் வந்து உங்கள் கம்பெனியில் வந்து ஒரு மேனேஜருக்கு பிஏ இருப்பாங்க, உங்களுக்கே கூட பிஏ இருக்கலாம். அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகேவா?
இருக்காங்க, இருக்காங்க. பேரு கார்த்தி. டெய்லி ஐடியா எடிட் பண்ணி குடுப்பாரு.
என்னுடைய கஷ்ட காலத்தெல்லாம் சொல்லாதீங்க. நான் தான் உட்கார்ந்து ஒரு மாதிரி எடிட் பண்ண இது எல்லாத்தையும் உட்காந்து இதெல்லாம் ரெண்டு தடவை பார்க்கணும் நான்.
இல்ல
உன் ஜோக் எல்லாத்தையும்.
இல்ல இல்ல இப்படி இப்படி வேணா வச்சுக்கலாம். நீங்க ஒரு பிஏவா இருக்கலாம் யாருக்காவது அப்படி.
சம்பளம் கொடுத்தீங்கன்னா நானும் பிஏவா இருக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சில சில சமயம் பார்த்தோம்னா நம்ம போன்லயே வந்து ஒரு ரிமைண்டர் கொடுக்கும். நீ இந்த மாதிரி ஒரு ரெகுலரா வந்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணிட்டே இருந்தோம்னா வந்து ஒரு ரிமைண்டர் கொடுக்கும், நாளைக்கு வந்து உனக்கு அலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்.
ம். ம்.
அதே மாதிரி இப்போ காலையில வந்து 8 மணிக்கு நீங்க கூகுள் மேப் ஓப்பன் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அது வந்து உங்களோட ஸ்கூல் அட்ரஸை வந்து அந்த மாதிரி நம்ம அடிக்கடி யூஸ் பண்ணதை வந்து முன்னாடி கொடுக்கும்.
நீங்க ஆஃபீஸ் போறதுக்கு
ஸோ அந்த மாதிரி இது ரெகுலரான ஆக்டிவிட்டிஸ் எல்லாத்தையும் ட்ராக் பண்ணி நம்மளுக்கு சப்போர்ட் பண்ண போதா என்ன?
கரெக்டா, ஆக்சுவலாக கரெக்டாக சொன்னீங்க. ஒரு Personal assistant வந்து எப்படி உங்களுடைய டெய்லி ஆக்டிவிட்டீஸை ட்ராக் பண்ணி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்களோ, அதே மாதிரி எக்ஸிஸ்டிங் கூகுள்லேயே இது மாதிரிலாம் இருக்குது.
இப்ப
பட் அவங்க வந்து இதை வந்து LLMs model மூலியமாக இது எல்லாத்தையும் இன்னும் கொஞ்சம் ரொம்ப நல்ல ஒரு Personal அசிஸ்டண்ட்டாக கொடுப்பாங்கன்னு எனக்கு தோணுது. மெயினாக அந்த Personal அசிஸ்டண்ட்டுக்கு வந்து 3 வேலை இருக்குது. 3 வேலை இது பண்ண முடியும். ஒன்று லாங்குவேஜ், அதனால வந்து மொழி சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து அது பண்ண முடியும். ஆப்வியஸாக லார்ஜ் லாங்குவேஜ் மாடல்ஸ்ல இருக்க மாதிரி. ரெண்டாவது இமேஜஸ், அதனால வந்து இமேஜஸ் கிரியேட் பண்ண முடியும். மூணாவது வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும். எப்படி நீங்கள் சொன்னீங்க, சிரி, நான் எனக்கு ஒரு மீட்டிங் செட்டப் பண்ணிடு அப்படின்னா அதே மீட்டிங் செட்டப் பண்ணிடும். ஓகேவா? அது ஆல்ரெடி இருக்குது. அதை AI மூலியமா இன்னும் வந்து அவங்க ரொம்ப என்ஹான்ஸ் பண்றாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல பர்சனல் கான்டாக்ட்ஸ் பிளஸ் privacy. இந்த மாடலுக்கு வந்து உங்களுடைய பர்சனல் கான்டாக்ட்ஸ் யூஸ் பண்ணி அது வந்து உங்களுக்கு பர்சனல் அசிஸ்டன்டா இருக்கும். உங்களுடைய கான்டாக்ட்ஸ் எல்லாத்தையும் அது மாடலில் ஸ்டோர் பண்ணிக்கும் ஃபர்ஸ்ட். ஆனா இந்த பர்சனல் கான்டாக்ட்ஸை வந்து நீங்க privacy யும் டேக் கேர் பண்ணிக்கணும். ஏன்னா இது வந்து என்னுடைய நான் வந்து உதாரணத்துக்கு இங்கே தான் சாப்பிட்றேன், இல்லை இங்கே தான் போறேன்றது வந்து உங்களுக்கு தெரியக்கூடாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி privacy கன்சர்ன்ஸ் இருக்கும். அதுதான் வந்து இவங்களுடைய மெயின் செல்லிங் பாயிண்டாக இருக்கு ஆக்சுவலி.
முன்னாடி LLM மாடல்ல இருக்க பெரிய இஷ்யூ வந்து அதோட compute power. It takes அது வந்து ரொம்ப கம்ப்யூட் எடுத்துக்கிறதுனால அது வந்து உங்கள் பர்சனல் டிவைஸ்ல ரன் பண்ண முடியாது. அதனால நம்ம என்னன்னா, இப்ப ஜிபிடி மேல எல்லாரும் வச்ச ஒரு பெரிய இது என்னன்னா, இப்ப நான் வந்து ஜிபிடி ஒரு கேள்வி கேட்டேன்னா அந்த ஜிபிடி ஒரு சர்வர்ல தான் ரன் ஆகி எனக்கு ரிசல்ட் வருதே தவிர, அப்ப என்ன ஆகுது, என் டேட்டா வந்து GPT-4க்கு போகுது இல்ல, அப்ப வந்து என்னோட privacy லூஸ் ஆகுது அப்படின்றது தான் வந்து எல்லாரும் பயந்துட்டு இருந்தாங்க. அதுக்கு சொல்யூஷனா தான் வந்து இவங்க வந்து ஒரு they are proposing something called a private cloud and that I think is solving that. அதுதான் வந்து அவங்களோட சொல்யூஷன்.
எஸ், நித்திலன் கரெக்டாக சொன்னார். ஆக்சுவலாக அந்த privacy வந்து இந்த மாடல் வந்து பெருசாக இருக்கிறதுனால இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ நாமளே கூகுளை பயப்படுறோம். நம்ம சர்ச் பண்ணுறதுலேயே கூகுள் வந்து எங்கேயாவது ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு பயம் எல்லாருக்கும் இருக்கலாம் இல்லையா? சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு இருக்கலாம், உண்மையாக கூட இருக்கலாம். ஆக்சுவலாக நித்திலன் சொன்ன மாதிரி இல்லை வந்து ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, அவங்க வந்து டிவைஸ்லேயே வந்து இந்த இன்ஃபரன்ஸ்லாம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அந்த ஃபோன்லேயே இருக்கு இல்லையா, ஃபோனோட ஹார்ட்வேரை யூஸ் பண்ணியே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து அவங்க வந்து இன்ஃபரன்ஸ் பண்ணுவாங்க. இதனால வந்து வெளியில எங்கேயும் போகாது. சில மாடல்ஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்கு, அது கம்ப்யூட் அதிகமாக தேவைன்னா அதுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, they will go to a private cloud. உங்களுடைய பிரைவேட் கிளவுட் சர்வர் மாதிரி போயிட்டு அதுல எந்த ஸ்டோரேஜும் இருக்காது. அதில் போய் இன்ஃபரன்ஸ் பண்ணி ரிசல்ட் வந்துடும். அதில் ஸ்டோரேஜாக இருக்காது, கம்ப்ளீட்டாக டெலிட் ஆகிடும். இது வந்து பிக்கர் மாடல்ஸ்க்கு மட்டும்தான். அது என்ன சொல்றாங்கன்னா பிரைவேட் கிளவுட் கம்ப்யூட் அப்படின்றாங்க. இதுவும் Apple தான் ப்ரொவைட் பண்றான். வெளியில இருந்து ஒரு கிளவுடுக்கு போகும். இதுல இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம்னா, இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நீங்க சொன்ன மாதிரி இது மாதிரி மாடல்ஸ்லாம் இருக்கு, பெரிய பெரிய ஃபவுண்டேஷன் மாடல்ஸ்லாம் இருக்கு, அதை ரன் பண்றாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ஃபோனில் இருக்க எல்லா ஆப்ஸும் இருக்கும் இல்லையா, எல்லா ஆப்ஸுக்கும் வந்து ஒரு மெட்டடேட்டா மாதிரி ஒரு சிமாண்டிக் இண்டெக்ஸ் மாதிரி அதை கிரியேட் பண்றாங்க.
ம்.
உதாரணத்துக்கு உங்க ஆப்ல இருக்கிற கேலண்டருக்கும் ஃபோட்டோக்கும் லிங்க், உங்க ஆப்ல இருக்க ஃபோட்டோக்கும் நீங்க யூஸ் பண்ற ஜிம்முக்கும் லிங்க், அது மாதிரி எல்லா ஆப்பையும் வந்து கலந்து நீங்க ஒரு ஆப்ல சொன்னீங்கன்னா இன்னொரு ஆப்ல அது போய் ஆக்ஷன் பண்ணணும். அது மாதிரி ஒரு சிமாண்டிக்ஸ் இண்டெக்ஸ் மாதிரி கிரியேட் பண்ணி பண்றாங்க ஆக்சுவலா.
ஸோ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு. இப்போ வந்து கார்த்தி, நீங்க என்ன சொன்னீங்க, நம்மளோட பர்சனல் டிவைஸ்லயே வந்து நிறைய ரன் பண்ற மாதிரி அவங்க யோசிக்கிறாங்க. The data requirement is huge, probably private cloud வச்சு ரன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி. அவங்க வந்து ஏதாவது LLM வெளியே out side of Apple use பண்ண ட்ரை பண்றாங்களா? லைக் openAI ஓட APIs அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுவாங்களா, இல்லை it's all within ஆப்பிளா?
நான் ஆக்சுவலாக இதில் நியூஸ் ஆர்டிக்கலையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணதுலையும் வந்து ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து அவங்க இன்ஹவுஸாக இருக்கிற மாடல்ஸை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணுறாங்க. அவங்கள்ட்ட வந்து இன்ஹவுஸாக both transformer model and diffusion model இருக்குது. இதுதான் பேசிக்காக ரெண்டு மாடல்ஸ் இருக்காங்க. அது எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து ஃபோனில் ரன் பண்ணுறதுக்காக 4 GB 4 billion பேராமீட்டர்ஸ்குள்ளே மாடலில் கிரியேட் பண்ணியிருக்காங்க. இது ஃபோன்லேயே ரன் ஆகும். அதை பற்றி நம்ம பிறகு பார்க்கலாம். ரெண்டாவது வந்து அவங்க இன்னொரு கம்பெனி openAIயோட இன்டகிரேஷன் வச்சிருக்காங்க. அது எப்படின்னா, நீங்க போன்ல வந்து சொல்லணும், இந்த விஷயத்துக்கு நீங்க chatGPT use பண்ணணும்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணணும். அது கிளிக் பண்ணா மட்டும் தான் chatGPTக்கு போகும் உங்க டேட்டா.
ஓகே.
இல்லைன்னா டேட்டா போகாது. ஒவ்வொரு முறையும் சிரி வந்து Siri can use chatGPT நீங்க கிளிக் பண்ணா மட்டும்தான் உங்களுடைய டேட்டா வந்து பர்சனல் டேட்டா chatGPTக்கு போகும், ரிசல்ட் வரும். மற்றபடி அவங்க வந்து Apple வச்சுக்கிறாங்க. எல்லா மாடல்ஸும் கம்ப்யூட் எல்லாமே Appleலே தான் இருக்கு.
நான் அந்த கேள்வி ஏன் கேட்டேன்னா, Apple கிட்டேயே இருக்குது அப்படிங்கிறதப்போ வந்து ஒரு கஸ்டமரோட கான்ஃபிடன்ஸ் வேற, Apple வந்து இன்னொருத்தருக்கு டேட்டா அனுப்புறாங்க அப்படிங்கும் போது அதோட கான்ஃபிடன்ஸ் வேற. ஸோ கஸ்டமர் சென்டிமெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக தான் கேட்டேன். If it stays within Apple வந்து மக்களுக்கு வந்து நிறைய கான்ஃபிடன்ஸ் இருக்கும். ஏன்னா Apple எப்பவுமே வந்து privacy அப்படிங்கிறதான் ஃபர்ஸ்ட் செல்லிங் இதாக வச்சிருக்காங்க அவங்களோட ப்ராடக்ட் எல்லாத்துக்கும்.
ஆக்சுவலாக privacy ன்றது ஒன்று தான் வந்து அவங்களோட மெயின் செல்லிங் பாயிண்டாக இருக்குது, நான் ஒத்துக்கிறேன். இது வந்து நிறைய கன்சூமர்ஸ்க்கு வந்து இதான் யூஸ் இருக்கும். ஏன்னா நீங்களே ஒரு Personal assistant வச்சிருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக ட்ரஸ்ட்வர்த்தியாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க இல்லையா? அதே தான் Apple கொண்டு வரணும். அதனால தான் நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து ஒரு உங்களுடைய பர்சனல் அசிஸ்டன்ட்டோட ரீப்ளேஸ்மெண்ட் தான். உங்களை ரீப்ளேஸ் பண்ணல, உங்களோட பர்சனல் அசிஸ்டண்ட்டை இதை ரீப்ளேஸ் பண்ணுவாங்க. எந்த அளவுக்கு ரீப்ளேஸ் பண்ணுவோம்னு எனக்கு தெரியாது, but it might work. So இதில் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபோனில் சிரியை ஃபர்ஸ்ட் அப்கிரேட் பண்ணுறாங்க. சிரி வந்து ஆல்ரெடி உங்கள் ஃபோனில் இருக்குது. அந்த சிரி வந்து will be upgraded to use large language models. அந்த சிரிக்கு வந்து உங்கள் ஸ்க்ரீன் அவேர்னஸ்னு ஒன்று வரும்ன்றாங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் என்னென்னலாம் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கிட்டே வரும். அது உங்கள் மெயில்ஸ் எல்லாத்தையும் ரீட் பண்ணும். ஈவன் 100 மெயில்ஸையும் அதை ரீட் பண்ணிடும் அந்த மாடல். நீங்கள் ஸ்க்ரீனில் என்னென்னலாம் டைப் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையும் ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். உங்கள் மெசேஜ் எல்லாத்தையும் ரீட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஒரு உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் இருக்குது, டாக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட் நாளைக்கு இருக்குது 4 மணிக்கு அப்படின்னா, நீங்கள் அந்த இமெயிலை ரீட் பண்ணலனாலும் சிரி அதை ரீட் பண்ணி தானாக உங்களுக்கு சொல்லிடும் உங்களுக்கு 4 மணிக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குன்ட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இது பண்ண போகுது ஆக்சுவலாக. அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள், ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் உங்கள் டிரைவிங் லைசன்ஸ் தேவைப்படுனா சிரி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் ஃபோட்டோஸில் போய் தேடி உங்கள் டிரைவிங் லைசன்ஸ் நம்பரை கண்டுபிடிச்சி அதே அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிடும். இதெல்லாம் அவங்க யூஸ் கேஸாக சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன சிம்பிளாக நோட் பண்ணுதுன்னா, உங்கள் Personal assistant இதெல்லாம் தானாக பண்ணால் எப்படி இருக்குமோ அதுதான் இதெல்லாம் பண்ணுது ஆக்சுவலி.
டு ஆட் ஆன் அந்த what தேர், அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, அந்த இமெயில்லாம் வந்து முன்னாடி நம்ம வந்து அந்த இமெயில் ஹெட்டிங் தெரியும்ல, அது மட்டும் இல்லாம இப்ப என்னன்னா அந்த ஹோல் மெயிலை படிச்சு அந்த மெயிலோட சம்மரின்னு ஒரு லைன். ஸோ நீங்க மெயில் பாக்குறப்பயே ஒரு லைன் வந்து அந்த இமெயிலோட ஹெட்டிங்கும், ரெண்டாவது லைன் வந்து முன்னாடி வந்து அந்த first line of the mail ஏதோ ஒன்று இருக்கும்.
ம்.
இப்போ வந்து அந்த ரெண்டாவது லைன் வந்து will be the summary of the whole message. ஒரு இந்த large language model will read it, create a summary, and that is what will be displayed as இது. ஸோ நீங்க வந்து மெயிலை படிக்காமையே அந்த மெயிலோட இன்ஃபர்மேஷன் என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிடும். So you don't need to actually go and read all those mails. And eventually என்ன ஆகும்னா, அதை பேஸ் பண்ணி ப்ரையாரிட்டிஸ்லாம் தானாவே அதே பண்ணி, இதை தான் நீங்க டெய்லி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி சிரியே வந்து ஓகே, இதுதான் உங்க பார்க்க உங்களுக்கு முக்கியமான இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு நாலு மெயில்னா இதை பார்த்தா போதும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து வரலாம் அடுத்தது.
ஆமா. என்னுடைய சிரி வந்து நித்திலன்ருந்து மெயில் வந்தா டைரக்ட்டா ஸ்பாம்ல அனுப்பிச்சுருங்க அப்படின்னு அதே முடிவு
அதனால தான் உனக்கு மெயிலே அனுப்புறது.
எல்லா பர்த்டேஸ், அனிவர்சரிஸ் இது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு ரிமைண்ட் பண்ணுச்சுன்னா அதே ஒரு பெரிய விஷயம் தான். வீட்டுல பிரச்சனை இல்லாம இருக்கும்.
நாங்க ஒரு ஃப்ரெண்டு குரூப் வாங்கி வச்சிருக்கிறோம். எல்லாரும் யாராவது ஒருத்தன் அனுப்புவான்.
சரி, இது எல்லாமே ஓகே. ஏன்னா வந்து Apple வந்து ஹார்ட்வேர் இம்ப்ரூவ் பண்றதை விட அவங்களோட சாஃப்ட்வேர் வந்து நல்லா கேப்பபிலிட்டிஸ் இம்ப்ரூவ் பண்றதுனால தான் வந்து அவங்க அந்த மார்க்கெட்டை வச்சுட்டே இருக்க முடியுது. இது எப்போ மார்க்கெட்டுக்கு கொண்டு வர போறாங்க, அதை பத்தி ஏதாவது announce?
வந்து market end of the year வரும்ன்றாங்க. ஆக்சுவலா இதுல வந்து எனக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு.
Okay
அவங்களுடைய சாஃப்ட்வேர் ரொம்ப நல்லா இருக்குன்றத ஒத்துக்கிறேன். பட் அவங்க வந்து லேட்டஸ்ட்டா அவங்க ஹார்ட்வேரையும் ரொம்ப இன்னோவேட் பண்ண ஆரம்பிச்சு இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து இன்டெல் ஹார்ட்வேர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
okay
இப்போ M1, M2, M3, M4 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்ம் பேஸ்ட் ஹார்ட்.
ம்
இந்த ஹார்ட்வேர் வந்து அவங்க ஃபோனுக்கு வந்து பயங்கர ஆக்சலரேட் பண்ணுது.
ஓகே
பிளஸ் அடுத்து லேட்டஸ்ட்டா வர நெக்ஸ்ட் ஹார்ட்வேர் வந்து அவங்களுடைய ஏஐக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது ஆக்சுவலா. ஸோ ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு விஷயம் என்ன நல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்ததுன்னா, அது வந்து இமோஜிலாம் கிரியேட் பண்ணிருமா. உதாரணத்துக்கு உங்க அம்மா வந்து ஒரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் மூஞ்சில வந்து உங்க அம்மா மூஞ்சி மாதிரி வரைஞ்சு அதே ஒரு இமோஜி கிரியேட் பண்ணி கொடுத்துரும் ஆக்சுவலா.
ஓகே
இல்ல பிக்சர் கிரியேட் பண்ணி கொடுத்துரும்.
யூஸ் கேஸ் அவங்க டிஃபைன் பண்ணது என்னன்னா, சேட்ல நீங்க பேசிட்டு இருக்கப்ப you can ஏதாவது நான் மெசேஜ் அடிக்கிறதுக்கு யோசிக்கணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கல்ல, இப்ப ஹாப்பி பர்த்டேக்கெல்லாம் ரிமைண்டர் இருந்தா பரவாயில்லன்னு. ஸோ அது ஒரு சைட்ல அசிஸ்டன்ட் மாதிரி பார்த்துக்கிட்டே இருக்கும் உங்க சேட்டை. ஏ இது இப்போ வந்து ஒரு நல்ல ரிப்ளை ஒன்று சஜஸ்ட் பண்ணு அப்படின்னா it will suggest reply. Okay, இது மாதிரி பண்ணலாம், இது மாதிரி சொல்லு, அந்த மாதிரி சொல்லுன்னு.
okay
ஸோ அதுல வந்து பர்த்டே விஷஸ்லாம் பண்றப்ப you can say அந்த ப்ரொஃபைல் பிக்சர்ல இருக்கிற போட்டோ எடுத்து அதை வச்சு it will create emoji.
ஓ,
இப்போ வாட்ஸ்அப்ல வந்து நம்ம அந்த ப்ரொஃபைல் பிக்சர் யார் கூட பேசிட்டு இருக்கோமோ அவங்களோட ப்ரொஃபைல் பிக்சர் வச்சு அதை வச்சு it will create இந்த உங்களுக்கு பர்த்டே விஷ் கொடுக்குறேன்னா அவங்களோட ஃபோட்டோ போட்டு அதை வச்சு இன்கார்பரேட் பண்ணி it will create generative AI use பண்ணி.
கோ பைலட்ல இருந்து நிறைய வருது போல இருக்கே இங்க.
ஆக்சுவலா நான் என்ன நினைக்கிறேன்னா, நீங்க சொல்லவே தேவையில்ல. சிரி வந்து இதெல்லாம் என் மெயினான ஆளுங்க, இதெல்லாம் பர்த்டேன்னு சொல்லிட்டீங்கன்னா, அது தானா ஹாப்பி பர்த்டே மெசேஜ் இமோஜிலாம் கிரியேட் பண்ணி அன்னன்னைக்கு அனுப்பிச்சிரும். நீங்க உங்க போன தொட கூட தேவையில்லை.
இப்போ ரீசெண்டா டேட்டிங் ஆப்ல பெரிய பிரச்சனையா இருக்கு.
வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு, வீட்டுக்குள்ளேயே இந்த பிரச்சனை எங்க வரும்? வீட்டுல தானே. வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு ஒய்ஃபுக்கு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, சிரிய வச்சு டெக்ஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான், போன உடச்சு போடுவாங்க.
வீட்டுக்குள்ளார நீ Personal assistant கூட்டிட்டு வந்தீங்கன்னா என்ன ஆகும்? ஓகேவா? அதே தான் இதுலயும் ஆக போகுது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் உங்க Personal assistant ஒருத்தர் இருந்தாங்கன்னா, அவங்க எந்தெந்த வேலையெல்லாம் உங்களுக்காக செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க? ரெண்டாவது ஒரு ஆப் இருந்ததுன்னா, அது எது மாதிரி ஆப்பா நீங்க கிரியேட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி, எல்லாத்தையும் லிஸ்ட் பண்ணல, பட் இமிடியேட்டா எனக்கு என்ன யோசிக்க தோணுதுன்னா, நிறைய பில்ஸ், கார்டு, யூட்டிலிட்டி அப்படி இப்படின்னு நிறைய பில்ஸ் இருக்கும். எல்லாத்துக்கும் வந்து ஒரு ரிமைண்டர் இமெயில் வரும். இல்லைன்னா நம்ம ரிமைண்டர் வச்சுக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஒரு Personal assistant மாதிரி வந்து ரிமைண்ட் பண்ணாததா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து பேமெண்ட்டே அது பண்ற மாதிரி இருக்கட்டும், அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தா வந்து ஸ்பெஷலி ஃபினான்ஷியல் சைடு வந்து அது சப்போர்ட்டா இருக்கும் அப்படின்னு.
ஒரு ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ட். ம். Very good. Nithilan?
எனக்கு வந்து அதுலயே I can add on little more. அது இந்த ஸ்டாக் மார்க்கெட்ஸ் அது இதெல்லாம் சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து டெய்லி நான் போய் பார்த்து இது ஆகுதா அது ஆகுதான்னு பார்த்து ஒரு அனாலிசிஸ்.
ம்.
I think நம்ம பண்ற வேலையை அதை பார்த்துக்கிட்டே இருந்து, ஓ இதுதான் நீங்க டெய்லி பண்றீங்க, இதை நானே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி அதே ஐடென்டிஃபை பண்ணி சொல்லுச்சுன்னா அதெல்லாம் நல்லா இருக்கும்.
ஓ! ஓகே. ரொம்ப ஜெனரலா சொல்லும்போது அது ஒரு நல்ல ஐடியாவா தோணுது. நம்மள அத நோட்டீஸ் பண்ண, நம்ம ஃபோன்ல என்ன பண்ணிட்டு இருக்கோன்றத நோட்டீஸ் பண்ணிட்டு இருந்துட்டு, நம்மளுடைய பிஹேவியர் பேட்டர்ன கத்துக்கிச்சுன்னா, ஒருவேள அதுவே சொல்லிட்டு நீங்க இதுதான் பண்ணுவீங்க.
ம். ம்.
இது உங்க ஓகேவான்னு கேட்கலாம். நம்ம ஓகேன்னு
ஆமா.
கரெக்ட்.
சொன்னா அத எக்ஸிக்யூட் பண்ணலாம்.
எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி இருந்ததுன்னா that will be the best.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு தாட்டியும் அது மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் ஆனா அந்த ஓகேன்னு நம்மகிட்ட கேட்கணும்.
Correct, correct.
<laughs>
எனக்கு அது வரைக்கும் அங்கதான் பயமா இருக்கு. <laughs>